சங் பரிவாரம் தான் செய்தது. ஆதாரம் என்ன? நாடு விடுதலை அடைஞ்சிருச்சா? முஸ்லிம்கள் ஒரு பகுதி பாகிஸ்தான் போயிட்டாங்களா? மீதி நம்மளுக்கு இருக்கிறோமா? நம்மளை வந்து அழிக்கணும் என்பதற்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டா காந்தியை போய் கொல்றாங்க. காந்தியை கொல்றதுக்கு என்ன இருக்குது? அவர் ஒரு இந்து, அவர் ஒரு ராம பக்தர். அவர் வழங்குதா ராம் ராம்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் எப்ப பார்த்தாலும். அது மாதிரி இந்து மதத்தினுடைய ஒரு நல்ல ஒரு பக்திமானாக இருந்த காந்தி என்ன பண்றாங்கன்னு கேட்டா கொலை பண்றாங்க. எதுக்கு கொலை பண்றான்? காந்தியை கொலை பண்றதுக்காக கொலை பண்ணல. காந்திக்கு இவங்களுக்கு எந்த விதமான மோட்டிவும் கிடையாது. என்ன பிளான் பண்ணாங்கன்னு கேட்டா முஸ்லிமை அழிக்கணும். அழிக்கிறதா இருந்தா அது மாதிரியான ஒரு ரோஷத்தை மக்களுக்கு உண்டாக்கணும். என்னது உண்டாக்கணும்? இந்துக்களுக்கு பூரா முஸ்லீம் மேல கோவம் வரணும். இந்துக்களுக்கு பூரா என்ன செய்யணும்? முஸ்லீம்னா கூட்டாவன அட்டாங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நாதுராம் கோட்சேன்னு ஒருத்தர் இருந்தான் ஆர் எஸ் எஸ் இயக்கத்துல. அவன் கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, நீ வந்து ஆர் எஸ் எஸ்ல இருந்து விலகிறதா ஒரு கடிதம் கொடு அப்படின்னு கொடுத்துட்டு இஸ்மாயில் பச்சை வேற குத்துறாங்க. பச்சை குத்தி அவனுக்கு சுண்ணத்தையும் பண்ணி அவங்களுக்கு துப்பாக்கியும் கொடுத்து நீ போய் காந்தியை காலி பண்ணு. காந்தியை காலி பண்ண உடனே என்ன செய்வாங்க? இஸ்மாயில் குத்தி இருக்குமா, உன்னை காலி பண்ணிடுவாங்களா? தியாகம் பண்றாங்க, தற்கொலை படை. முதல்ல தற்கொலை படை, தற்கொலை படையே நீ தான் அதுக்கு துவக்க ஆரம்பிச்சு வச்ச. இந்தியாவுல முதல் தற்கொலை படையை எங்க ஆரம்பிக்குது? இந்த சங் பரிவார கூட்டம் தான் ஆரம்பிக்குது தற்கொலை படையை. எப்படி காந்தியை போய் கொல்லு, கொன்னு உடனே கொண்டு விடுவாங்க. கையை பார்ப்பாங்க இஸ்மாயில், வேட்டி தூக்கி பார்ப்பாங்க சுண்ணத்து, அட்ரா முஸ்லிம், முஸ்லீம் காந்தியை கொண்டு விட்டான். நேற்று வருதா உங்களுக்கு? அப்ப இந்துக்கள் கோவம் வருமா வராதா? இந்துக்கள் வந்து காந்திய தேசத்தந்தை என்று பெரிதாக மதித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த தேசத்தந்தை என்று மதிக்கக்கூடிய ஒரு ஆளை முஸ்லீம் கொலை பண்ணிட்டான் என்று சொன்னால் அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கு? ஆயிரக்கணக்கான பேரை கருவத்துருவாங்க. ஆனா என்ன அல்லாஹ் செஞ்ச உதவி என்ன தெரியுமா? இவங்க திட்டத்துல மண் அள்ளி போடுற மாதிரி அவனை சுடாம உசுரோட பிடிச்சு விட்டாங்க. உசுரோட பிடிச்ச உடனே மிதிக்க வேண்டிய விதத்துல மிதிச்ச உடனே புடிச்சு கேட்டா அவன் பேர் நாதுராம் கோட்சேங்கிறதும் இந்த மாதிரி கொல்றதுக்காக வேண்டிய முஸ்லீம் வேஷம் போட்டதும் பச்சை குத்துறதே முஸ்லீம் குத்த மாட்டான். இந்த நாளைக்கு கூட கிடையாது அவங்களுக்கு. முஸ்லீம் பச்சை குத்துவான், முஸ்லாத்துல பச்சை குத்துறது கூடாது. இருந்தாலும் அவன் என்னதுதான் பச்சையை குத்திட்டு இந்த மாதிரி போனேன், இந்த மாதிரி செஞ்சா முஸ்லீம்கள் அழிப்பாங்க என்பதற்காக வேண்டி திட்டம் போட்டு செஞ்சேன். புடிச்சு உசுரோட புடிச்சு மிதி மிதி மிதிச்சதுனால அவன் முஸ்லீம் இல்லைங்கிற ஒரு விஷயம் உலகத்துக்கு தெரிஞ்சது. ஆனா அந்த விஷயம் வர்றதுக்கு இடையில திருப்பூர் போன்ற ஊர்கள்ல எல்லாம் கூட பெரிய கலவரம் ஏற்பட்டு நிறைய முஸ்லீம்கள் கொல்லப்பட்டுட்டாங்க. நாடு முழுவதும் அதுல ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேல நினைஞ்சாங்க, கொல்லப்பட்டாங்க. ரெண்டு லட்சம் பேர் கொல்லப்பட்டிருப்பாங்க. இது வந்திருக்காட்டி அது எதனால இது காந்தி எதுக்கு நான் சொல்றேன்? இவங்களுடைய வழிமுறை என்னன்னு சொன்னா அவங்க சமுதாயத்து ஆளையே அழிப்பானுவோம், அவங்க கோயிலையே அழிப்பானுவோம், அவங்களுடைய கடவுள் சிலையவே உடைப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தேவை கிடையாது. முஸ்லீம் மேல பழி வரணும், முஸ்லீமை கொல்லணும், முஸ்லீமை விரட்டணும், முஸ்லீமை அழிக்கணும்.